அன்னை தமிழை வணங்கி சண்முக சுந்தரத்தின் பணிவான வணக்கங்கள். ஒரு மருத்துவமனையில் வரவேற்பு பிரிவில் வேலை செய்யக்கூடிய இரண்டு ஊழியர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தி சொல்கிறா, என்னடி நம்ம மருத்துவருக்கு இதே வேலையாக இருக்குது, தினமும் இந்த அறிவிப்பு பலகையில் எதுக்காக ஒரு திருக்குறளை எழுதி போட சொல்கிறாரு, இதனால யாருக்காவது எந்த பயனாவது இருக்கா, இது தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லடி, நம்ம மருத்துவர் எது சொன்னாலும் அதில் கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்கும், அதனால ஏதாவது ஒரு பயன் இருக்கும், நீ வேணால் பாரேன், ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நீ எழுதி போடுற குறளுக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுது, அப்போ நீ ஏன் உணர்வ இந்த மாதிரி திருக்குறளை பின்பற்றக்கூடியவங்க இன்றைக்கும் இருக்காங்க அப்படின்றத. என்னமோ போடி, நீ தான் சொல்கிற, இந்த காலத்தில் திருக்குறளை பின்பற்றிலாம் யாராவது வாழ்வாங்களா, அவர் எவ்வளோ வருடங்களுக்கு முன்னாடி எழுதிட்டு போயிட்டாரு, அதுக்காக அதை தினமும் எழுதி போட்டு நம்ம என்ன பலனை கண்டோம், சரி சரி நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ அந்த மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெறுவதற்காக ஒருத்தரை கொண்டு வந்து அனுமதிக்கிறாங்க. அப்போ அவருடைய பேர் விவரம் எல்லாம் கேட்டு இவங்க எழுதுறாங்க, என்னாச்சு அவருக்கு, எதுக்காக இங்கே அனுமதிச்சிருக்கீங்க அப்படின்னு. அப்போ அவரை கொண்டு சேர்த்தவர் சொன்னார், நானும் என்னுடைய நண்பரும் ரெண்டு பேரும் தான் அவங்கவுங்க வண்டியில் புறவழிச்சாலையில் வந்துக்கிட்டு இருந்தோம். வேகமாக வந்துக்கிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு அவர் வண்டிக்கு குறுக்க ஒரு சின்ன நாய் வந்துருச்சு. அதனால அவர் வேகமாக வண்டியை நிறுத்தினதுனால வண்டி கட்டுப்பாட்டில் இல்லாமல் அவரை தர தரன்னு இழுத்துட்டு போய் சாலை ஓரத்தில் வீசிடுச்சு. அதனால அவருக்கு கை கால் தலையெல்லாம் ரொம்ப காயமாயிருச்சு. இப்போ உயிருக்கு போராடக்கூடிய நிலையில் அவரை வந்து அவசர சிகிச்சை பிரிவில் கொண்டு வந்து சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் கீழே விழுந்தப்போ கூட அந்த நாய்க்கு எதுவும் ஆகலைல்ல, அது அடிப்படலைல அப்படின்னு கேட்டார். இல்லை, அந்த நாய் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொன்னேன், அதுக்கப்புறம் தான் அவர் மயக்கமாயிட்டார், இங்கே கொண்டு வந்து நாங்கள் மருத்துவமனையில் சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னார். அப்போது அந்த பெண் கேட்குறா, என்னங்கய்யா மனுஷன் இந்த காலத்துலேயும் இப்படியா, வேகமாக வந்துக்கிட்டு இருக்கும்போது நாய் குறுக்க வந்தால் வண்டியை நிறுத்தினா அவருக்கு ஆபத்துன்றது தெரியாதா, இப்படியா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லைங்க, என்னுடைய நண்பர் பொதுவிலேயே ரொம்ப இரக்க சுபாவம் கொண்டவர், கருணை உள்ளம் கொண்டவர், எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்தக்கூடியவர், எந்த உயிருக்கும் சின்ன விதத்தில் கூட தீங்கு நினைக்க மாட்டார். அதனால தான் அந்த குட்டி நாய் அடிபட்டுறக்கூடாது, அதனுடைய உயிருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படின்னு தன்னுடைய உயிருக்கு ஆபத்து வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு இப்படி செஞ்சுட்டாரு. அவருடைய நல்ல மனசுக்கு அவருக்கு ஒன்றும் ஆகாது, அவர் நல்லாயிருவார் அப்படின்னு சொன்னார். சரி சரிங்க, இந்தாங்க இது உங்களுக்கான கட்டணம், இதை நீங்கள் கட்டுங்க, இல்லை அவங்க உறவினரை வந்து கட்ட சொல்லுங்கள், அங்கே எதிர்த்தாப்புல போய் கட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்றாங்க. அப்போ அவளுடைய இன்னொரு தோழி வந்து சொல்கிறா, இங்கே பாரு, நீ என்னமோ சொன்னியே, நான் சொன்னது நடந்துருச்சா, இன்னைக்கு நீ என்ன குறள் எழுதி போட்டிருக்கேன்னு பாரு, இப்போ என்ன நடந்திருக்குன்றதை பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்போ தான் அவளுக்கு தோணுது, என்ன நம்ம இன்னைக்கு என்ன குறள் எழுதி போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிவிப்பு பலகையில் போய் பார்க்குறா. அதிகாரம் முப்பத்தி மூணு, கொல்லாமை.
தான் தன் உயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிறிது இன்னுயிர் நீக்கும் வினை. அதாவது தன்னுடைய உயிரை தன்னுடைய உயிர் உடம்பை விட்டு நீங்கினாலும் கூட பிற உயிரை கொல்லக்கூடாது. தன் உயிர் போகும் நிலையில் கூட மற்றொரு உயிரை கொல்லக்கூடாது. மருந்துக்காக, நோய் தீர்க்கும் காரணத்திற்காக மருந்துக்காக பிற உயிரை கொல்லக்கூடாது. ஒரு உயிரை காப்பதற்காக மற்றொரு உயிரை கொல்லக்கூடாது. இப்படி எந்த ஒரு காரணமாக இருந்தாலும் அதை காரணம் காட்டி இன்னொரு உயிரை கொல்லும் செயலை கண்டிப்பாக செய்யவே கூடாது அப்படின்றத கொல்லாமை அதிகாரத்தில் வள்ளுவர் வலியுறுத்துறாரு. அதனால முன்னூற்றி இருபத்தி ஏழாவது குறளாக அமைந்திருக்கும் இந்த குறளை மனதில் கொண்டு நாமும் எந்த ஒரு உயிரையும் எந்த ஒரு காரணத்திற்காகவும் கொல்லவே கூடாது. அதற்கு வள்ளுவர் கூறும் குறள் வழியில் செல்ல வேண்டும். எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்த வேண்டும். தன் உயிரை காப்பதற்காக பிற உயிரை எந்த காரணம் கொண்டும் கொல்லாமல் வாழ வேண்டும். வாய்ப்பிற்கு நன்றி. நான் உங்கள் சிவகாமி சண்முகசுந்தரம், சென்னை.